எல்லோருக்கும் வணக்கம். ஆன்மீக தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வறுமை நிலை முற்றிலும் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு வைகாசி ஒன்றாம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம். இருபத்தேழு ஒரு ரூபாய் நாணயம் பெருமாளை நினைத்து இதை செய்யுங்கள். திடீர் அதிர்ஷ்டம், பணமழை, பணக்கார யோகம், ராஜயோகம், இது எல்லாமே பாசிட்டிவான ஒரு வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் நான் பேசும்பொழுது கூட உங்கள் வீட்டில் நீங்கள் காதில் கேட்குறீங்களோ இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் பேச அந்த வீடியோவில் பார்க்குறீங்களோ, இந்த வார்த்தைகள்லாம் நம்ம வீட்டுக்கு நம்ம பேச பேச ஆம் ஆம் ஆம்னு நம்மளுடைய சுற்றி இருக்கிற அந்த தேவதைகள்லாம் அதிர்ஷ்ட தேவதைகள் சொல்லுமா. அதற்காக தான் நெகட்டிவான எந்த வார்த்தையும் பேசாமல் பாசிட்டிவான வார்த்தையை பேசி நம்ம பழகிக்கணும். சரி, ஒரு வருஷத்தில் மொத்தம் பன்னெண்டு மாதங்கள் வரும். மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடியது தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது. அதாவது வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று, இந்த நான்கு மாதங்களிலும் வரக்கூடிய முதல் நாளை தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது வருமாகும். இந்த நேரத்தில் பெருமாளை நாம் வலம் வந்து வழிபட்டோம்னா எந்த விஷயம், எந்த மா எந்த விதமான வறுமையும் எந்த விதமான தரித்திரமும் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ முடியும். அந்த வகையில் வைகாசி முதல் நாள் செய்ய வேண்டிய விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாட்டை பற்றி தான் இந்த ஆன்மீக பதிவில் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இப்போது செல்வ செழிப்புடன் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் செல்வத்தை இழந்து வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தாலும், இல்லை வறுமை நிலையிலே இருந்து எந்த முன்னேற்றம் இல்லாமல் இருப்பவர்களாக இருந்தாலும், நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. இப்போது நாளைக்கு வைகாசி ஒன்று மாத பிறப்பு, தமிழ் மாத பிறப்பு. எல்லாருமே தமிழ் மாத பிறப்பில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வர்றது, இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இப்போ நல்லாவே பக்திமயமாக நம்ம எல்லாருமே இருக்கிறோம். இப்போ இந்த அதே சமயம் மே பதினஞ்சாம் தேதியும் கூட வியாழக்கிழமை குருவை நினச்சி நாளைக்கு காலையில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. குளிச்சுட்டு விளக்குல இது பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றி வச்சுருங்க. கொஞ்சம் பச்சரிசி எடுத்து கையில் வச்சுக்கோங்க. எப்படியும் விளக்கேற்றி வச்சாலே கிழக்கு பார்த்தவாறு நம்ம நிற்கணும். இப்போ கிழக்கு பார்த்தவாறுனா விளக்க பார்த்த மாதிரி நின்னோம்னா மேற்கு பார்த்து வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தள்ளி கிழக்க பார்த்த மாதிரி ஒரு நெய் தீபத்தை மறக்காமல் ஏற்றி வச்சுடுங்க. ஏற்றி வச்சுட்டு என்ன சொல்லணும் பார்த்தீங்கன்னா, ஓம் குரு குரு வசி வசி. ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி குரு பகவானோட முழு சம்பத்தும் நமக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த பச்சரிசியை அதை வேண்டிட்டு ஒரு தட்டில் வச்சுட்டு அதை என்ன பண்ணணும்னா, அதை நம்ம பறவைகள் காக்காய்க்கு குருவிகளுக்கு தானமாக இரையாக போட்டுருங்க. அடுத்தது இந்த இருபத்தேழு ஒரு ரூபாய் நாணயம் நான் சொல்லியிருக்கேனே, இந்த இருபத்தேழு நாணயமும் நம்ம வீட்டில் இருபத்தேழு லட்சமாக பெருகட்டும், இருபத்தேழு கோடியாக பெருகட்டும். நம்ம இந்த புண்ணிய அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த இந்த வழிபாட்டை பெருமாளை நினைத்து, பெருமாளுக்கு எப்படி நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் அவ்வளோ பணம் வந்து கொட்டுறாங்க. எல்லா விஷயமும் அவங்களுக்கு நடக்குது. நல்லது நடக்கிறதோடு தான் அந்த வேண்டுதல் நிறைவேற்றணுன்றதுக்காக அவ்வளோ பணமும் கொண்டு வந்து நம்ம பூ அந்த உண்டியலில் செலுத்துகிறாங்க. பெருமாளை நினைச்சு இந்த இருபத்தேழு ஒரு ரூபாய் நாணயத்தை கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுக்கிட்டு அந்த முடிஞ்சால் பெருமாள் கோவிலுக்கு நாளைக்கு போயிட்டு வாங்க, அது ரொம்ப நல்லது. அப்படி போக முடியாதவங்க, நான் வீட்டிலே இருந்து செய்கிறேம்மா, எங்கள் வீட்டுக்கிட்ட பெருமாள் கோவில் இல்லை, ரொம்ப தூரமாக போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இருபத்தேழு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு நான் சொல்கிற இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அது என்னென்னா, ஓம் ஸ்ரீம் லலிதாம் லம்போதரம். இதை எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நூற்றி எட்டு தர சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இருபத்தேழு காயின் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இருபத்தேழு முறை இதை நம்ம சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் லலிதாம் லம்போதரம், ஓம் ஸ்ரீம் லலிதாம். இந்த ஸ்ரீம் என்ற வார்த்தையை மகாலட்சுமி அந்த இடத்துல ஓடி வந்து உட்காந்துருவா. இதை நீங்கள் சொல்லி முடிச்சுட்டு அந்த இருபத்தேழு நாணயங்களையும் ஒரு முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. அது கூட இருபத்தேழு கிராம்பு போட்டுக்கோங்க, இருபத்தேழு ஏலக்காய் போட்டுக்கோங்க. என்னென்னா இருபத்தேழு இருபத்தேழுன்னும் போது அந்த இடத்துல நல்ல ஒரு அபிவிருத்தி காமிக்கும். நாளைக்கு இந்த இந்த வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது இந்த இருபத்தேழு நாணயத்தையும் அப்படியே பெருமாள் கால் இடையில முடிச்சு போட்டு வச்சுருங்க. சப்போஸ் நீங்கள் முரு அந்த பெருமாள் கோவிலுக்கு போக முடியும்னா அங்கே கையில் இந்த இருபத்தேழு நாணயத்தை வச்சுக்கின்னு அங்கே நீங்கள் இதை செய்யலாம். செஞ்சுட்டு கொடி மரத்துக்கிட்ட வந்து விழுந்து கும்பிட்டு, அதை நம்ம முன்னாடியே சில பேர் என்ன பண்ணுவாங்க, பெருமாள் கோயிலில் போகும்பொழுதே விழுந்து கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. ஒரு சிலர் வந்து விழுந்து கும்பிடுவாங்க. அங்கே உட்காரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மகாவிஷ்ணு ம மன நெஞ்சில் இருக்கிறாங்க இல்லைங்களா மகாலட்சுமி தாயார், அவங்கள பார்த்து இதை நீங்கள் வேண்டிக்கிட்டு அந்த இருபத்தேழு நாணயத்தையும் நம்ம நம்ம அங்கே செய்கிறதையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வரணும். அங்கே கொடுக்குற துளசி, அங்கே கொடுக்குற தீர்த்தம், அங்கே கொடுக்குற டைமண்டு கற்கண்டு, இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து நம்மளுடைய பெருமாள் படம், கண்டிப்பாக நம்ம வீட்டில் பூஜை அறையில் பெருமாள் படம் என்பது ஒன்று இருக்கும். அந்த பெருமாள் படத்துக்கிட்ட அந்த முடிச்சை வச்சிருங்க. வச்சுட்டு அது அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு மாதம் முழுவதும் கூட இருக்கட்டும். மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்த பிறகு எல்லாமே நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா, அதெல்லாம் முடிச்சுட்டு இந்த இருபத்தேழு நாணயங்களும் அங்கே இருக்கட்டும். அந்த சக்தி வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு பெருமாளின் முழு முழு அருளும் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ முடியும். இதை வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு இந்த பணக்காரவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, நம்ம போய் அவங்கக்கிட்ட கேட்கவும் முடியாது. உங்களுக்கு எப்படிங்க அந்த பணம் வந்துச்சு நம்ம கேட்க முடியுமா? இதெல்லாம் அவங்களுடைய ஒரு சூட்சம பரிகாரம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது நான் சொன்ன மாதிரி இந்த மாதத்தில் மட்டும்தான் வரும். இந்த மாதத்தில் வரும்போது இந்த நீங்கள் இதை இந்த அந்த ஒன்றாந்தேதி ஆனால் வைகாசி ஒன்றாந்தேதி அன்னைக்கு நீங்கள் இதை செஞ்சுருங்க. அந்த கரெக்டாக நீங்கள் அந்த இருபத்தேழு நாணயங்களும் இருபத்தேழு நாள் அந்த பெருமாள் காலடியிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த நாணயத்தை எடுத்து நம்ம பணம் வைக்கிற இடத்துலையோ இல்லை ஒரு உண்டியல் போட்டு வச்சுருக்கீங்களோ அதில் சேர்த்துடுங்க. சேர சேர அந்த காசு நம்ம சேர்த்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கூட பணம் நன்றாக சேரும். ஏன்னா நம்ம பணத்தை வசியம் பண்ணி இருக்கிறோம். பெருமாளை நினச்சி இந்த வழிபாடை நீங்கள் செய்கிறீங்க நாளைக்கு. அதுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் என்பது ஒரு பால் ஒரு பால் பாயாசம் செய்யலாம், இல்லை ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சு வைக்கலாம். இதை நீங்கள் சக்கரை பொங்கல் கூட செஞ்சு வச்சு நீங்கள் கும்பிட்டு பாருங்கள், பெரிய பெரிய நல்ல விஷயம்லாம் உங்கள் வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். இந்த பணத்தை நம்ம மற்ற செலவுக்கெல்லாம் பண்ணிக்கலாமான்னா பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. பூஜைக்கு மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பெருமாளை நினைத்து இதை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நம்மளுக்கு ஒரு திருப்பம், மிகப்பெரிய திருப்பம் ஏற்படும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நாளைக்கு நான் சரியாக பிடிச்சிக்கோங்க, சரியாக பயன்படுத்துங்க. பெருமாளை நினச்சி இதை நீங்கள் செய்யுங்க. காலைல பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யும் பொழுது பெ மிகப்பெரிய மாற்றங்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நிகழ ஆரம்பிக்கும். திடீர் பணமழை உண்டாகும், பணக்கார யோகம் கிடைக்கும், ராஜ யோகம் கிடைக்கும். ஒரு நாள் செஞ்சிட்டோமா மறுநாளே எனக்கு கிடைக்கலாமா அப்படின்னு நினைக்காதீங்க. எப்பவுமே பெரும் தெய்வங்களே பொறுமையாக தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் சோதனை கொடுத்து தான் பார்ப்பாங்க. எந்த தெய்வமுமே அந்த தெய்வம் சோதனை கொடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம கிட்ட வராளா, திரும்பவும் நம்ம கிட்ட வராங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. அதை செஞ்சிட்ட பிற்பாடு தான் நமக்கான பொருளை அவங்க கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு நீங்கள் செய்ய செய்ய நல்லது மட்டுமே நடக்கும். இன்னொரு வீடியோவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.